வணக்கம். இன்றைய தலைப்பு குழந்தையின்மை. உலகம் தோன்றிய நாளிலிருந்து உயிர்கள் இன்பமடைதலும் தன் இனத்தை பெருக்குவதிலும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்ற ஒரு செயல். இதில் மானிட பிறவி, ஆறு அறிவு படித்த மனித பிறவி மிகவும் அற்புதமான பிறவி. புறநானூற்றை புரட்டி பார்த்தால் வீரர்களின் வாழ்வோசையும் அழகிய பெண்களின் வளையல் ஓசையும் அகநானூற்றில் புரட்டி பார்த்தால் நாம் பார்க்கலாம். மேலும் உண்டியும் பெண்டிரும் இல்லையெனில் உலகத்தில் உண்டோ ஒரு பயன் மணிமேகலை சொல்கின்றது. அதாவது நல்ல உணவும் அழகிய பெண்ணும் அதனால் ஏற்படும் இன்பமும் அதனால் பிறக்கும் குழந்தைகளுமே ஒரு இன்பமயமான வாழ்க்கையாகும், பேறு கொண்ட வாழ்க்கையாகும், திருப்தியான வாழ்க்கையாகும். ஆனால் இன்றைய நவீன காலத்தில் நாம் அனைவரும் கல்விக்காகவும் கலைக்காகவும் நாகரிகத்துக்காகவும் பொருள் சேர்ப்பதற்காகவும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். ஓய்வின்றி ஓடிக்கொண்டிருக்கின்றோம், ஓய்வின்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஃபுல்லாக இன்னைக்கு மக்களை பார்த்தா யாரை எடுத்தாலும் stress, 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 BP sugar, BP sugar. நம் உணவு முறைகள் முற்றிலும் மாறுபட்ட உணவாக இருக்கின்றது. அந்த காலத்து உணவு முறைகள் வேறு. அற்புதமான காய்கறிகள், கிழங்குகள், பழங்களை தின்று மனிதன் அற்புதமாக வாழ்ந்தான். இன்றைக்கு பாஸ்புட்டு, செயற்கையான உணவுகள் அனைத்தும் இன்னைக்கு அத்தனையும் கேடு தரும் உணவுகள். இன்றைய காலகட்டத்தில் 25 வயதிலிருந்து 35 வயது வரை உள்ள ஆண்களிடம் விந்தணுக்கள் குறைவு, செக்ஸ் விஷயங்களில் ரொம்ப வீக்கு, இந்த மாதிரி தான் இன்னைக்கு பேஷண்ட் ஃபுல்லாக மக்களுக்கு மருத்துவர்களை தேடி அலைகின்றனர். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இன்னைக்கு 90% ஆண்கள் வந்து பாதிக்கப்பட்ட ஆண்களாக தான் இருக்கின்றாங்க. மகளிரில் கொஞ்சம்தான், மகளிர் குறைபாடு வந்து குறைவு, ஆனால் ஆண்கள் குறைபாடு வந்து அதிகம். ஸோ ஆண்கள் குறைபாடு இதை நீக்குவதற்கு இன்றைக்கு மருத்துவமனைகளை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றனர். விந்தணுக்கள் குறைபாடு, நாளமில்லா சுரப்பிகள் குறைபாடு, விந்தணுக்களில் உற்பத்தியின்மை, அதே மாதிரி விந்தணுக்கு எண்ணிக்கை குறைவு, எழுச்சியின்மை, புரத உங்களுக்கு இன்னைக்கு நிறைய இரத்த குறைவு, இரத்த சோகை, இப்படி ஆண்கள்கிட்ட இன்னைக்கு சாப்பாடு சரியில்லாமல் டென்ஷனாக இருக்கிறதுனால வீட்டில் மனைவியை திருப்திப்படுத்த முடியாமை, பெண்கள் எதிர்பார்ப்புடன் வீட்டில் இருப்பாங்க. இவங்களால வீட்டில் போய் சந்தோஷமாக இருக்க முடியாது. அந்த வருத்தம் ஆண்களுக்கும் இருக்கின்றது, பெண்களுக்கும் இருக்கின்றது. இன்றைய காலகட்டம் அப்படி ஓடிக்கொண்டு இருக்கின்றது. எக்கச்சக்க டைவர்ஸ் இன்னைக்கு பார்க்குறோம். ஃபுல்லாகவே அவங்களுக்குள்ள ஒரு முழு சந்தோஷமின்மையால் ஏற்படும், குழந்தையின்மையால் ஏற்படும் நிறைய டைவர்ஸ் இன்னைக்கு பார்க்கலாம் சரியா? இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுவதற்கு அற்புதமான சித்த மருந்துகள் நிறைய இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட நமது கார்த்திக் வைத்தியசாலையில் மட்டும் இதுவரை 30,000 நோயாளிகள் குழந்தையின்மை சரி செஞ்சு 30,000 பேர் குழந்தை பேர் பெற்றிருக்கின்றனர். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சித்த மருத்துவமனை நமது மருத்துவமனை. அதாவது நிறைய குழந்தையின்மையை சிறப்பாக மருந்து கொடுத்து ரொம்ப எளிய முறையில் செலவும் குறைந்த செலவில் அவர்கள் குழந்தை பேர் பெற்ற நோயாளிகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே இருக்காங்க. எல்லா பகுதிகளிலிருந்தும் வருவாங்க. சித்த மருத்துவம் மாதிரி குழந்தை பேருக்கு சிறப்பான மருத்துவம் எந்த மருந்துமே கிடையாது. ஆண்மை குறைவுக்கு, விந்து குறைபாடுக்கு, எழுச்சியின்மைக்கு, அனைத்துக்கும், ஆணுறுப்பு வளர்ச்சி அத்தனைக்கும் சிறப்பான மருத்துவம் சித்த மருத்துவத்தில் உள்ளது. எளிமையான மருத்துவம் சித்த மருத்துவத்தில் உள்ளது. அனைவரும் சித்த மருத்துவத்தை பயன்படுத்தி பயன்பெறும்படி அன்புடன் வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.